வணக்கம். நான் இன்றைக்கி Pineapple Rasam பண்ண போகிறேன். அது வந்து எப்படி பண்ண போகிறேன் காமிக்கிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பைனாப்பிளை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து பைனாப்பிளை கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு தண்ணி, சாம்பார் பொடி, உப்பு, கொஞ்சம் புளி, ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், நெய், இவ்வளவு தான் இதுக்கு வேணும். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து இந்த புளியை கரைச்சி புளி தண்ணியை வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ வந்து மஞ்சப்பொடி ஃபஸ்ட்டு போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன் மஞ்சப்பொடி. அதுக்கப்புறம் உப்பு போடுறேன். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் பார்த்து நீங்கள் முன்பின்னா போட்டுக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன். அடுத்தது வந்து தக்காளி சின்ன சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அதுக்கப்புறம் பைனாப்பிளும் பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். ஒரு பவுல் இருக்குது, அதையும் அதில் போடுறேன். 2 பச்சை மிளகாய் வந்து நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட போடுறேன். இப்போ வந்து அது நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ரசம் வந்து நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நான் வந்து பருப்பு தண்ணியாக கலந்து வச்சுருக்கேன். பருப்பு போட வேண்டாம், பருப்பு தண்ணியாக விடணும். அதில் விட்டுட்டு பைனாப்பிளை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதோட போட போகிறேன். நான் இப்போ வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இதில் போட போகிறேன் மேலாப்பில். இதுக்கப்புறம் இதுக்கு தாளித்து கொட்டணும். நெய்யை விட்டு கடுகும் ஜீரகமும் தாளித்து கொட்டணும். மேலாப்பில் நல்லா நுர வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இது தாளித்து கொட்டணும். கொஞ்சம் நுர வரணும், ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் நுர வந்ததுக்கப்புறம் தாளித்து கொட்டணும். நுர வந்து வந்துடுத்து. நான் இப்போ வந்து நெய்யில் வந்து கடுகும் ஜீரகமும் தாளித்து கொட்டியிருக்கேன். அதை வந்து இதில் போடப்போம். Pineapple Rasam ரெடி ஆகிடுத்து. நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இது எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்கோ. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துட்டுருக்கேன். Tata, bye bye.